ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். நேற்று வந்து நம்ம ஒரு ஸ்டோரி ஒன்று பார்த்தோம் இல்லையா? அந்த ஸ்டோரியுடைய கண்டினியூஷன் தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். யாரை யாரை பார்த்து யாரை பற்றி பார்த்தோம்? கபடி இருக்காங்க இல்லையா? ம் கபடி, அது தாதா சாஹேப் கபடி அப்படிங்கிறவுடைய அவருடைய ஒய்ஃப் வந்துட்டு ஷீரடிக்கு வந்து பாபாவை பார்க்க வராரு வராரு நான் வந்து ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன், நான் திருமதி கபடி அப்படிங்கிறவங்க அந்த பா அது பாபா மேலே ரொம்ப ஒரு பக்தியாக இருந்தாங்க இல்லையா? இப்போ அவங்க கொண்டு வந்த சாப்பாட்டை பாபா வந்துட்டு உடனே எடுத்து சாப்பிட்டாரு. நான் அப்படின்ட்டு ஷா சாப்பிட்றதுக்கு பாபா வந்து ஷாமாவை கேட்கறதுக்கு பாபா சொல்கிறாரு, நிஜமாலுமே சொல்கிறேன், ஆனால் அந்த அந்த அம்மாவுடைய சாப்பாடு எனக்கு ஸ்பெஷல் தான். ஏன்னா அந்த அம்மா ரொம்ப ரொம்ப ஜென்மங்களாக அவங்க என்னை சேரணும், என் என்கிட்ட வரணும், என்ன அடையணும் அப்படின்ட்டு அவங்க ரொம்ப ஒரு தூய்மையான வாழ்க்கையை அவங்க வாழ்ந்துருக்காங்க. ஏன்னா அதனால் அவங்களுக்கு அவங்களுக்கு நான் அதுக்கா அதுக்கான ஒரு நியாயமான தீர்ப்பை நான் வந்து அவங்களுக்கு நான் கொடுத்து ஆகணும் அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. ஓகேவா? ம் அப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த அம்மா வந்துட்டு அவள் அந்த பாபாவை வணங்கி அவர் கால்களை பிடித்து விட தொடங்கினாள். பாபா அவளுடன் பேசத் தொடங்கி தம் கால்களை பிடித்து விட்டு கொண்டிருந்த அவளது கையை ஆதரவாக பிடித்து விட தொடங்கினார். இந்த பரஸ்பர யார் அந்த அம்மா வந்து பாபாவுடைய காலை பிடிச்சி விடுறாங்க, பாபா வந்துட்டு அந்த அம்மாவுடைய கையை பிடிச்சிட்டு விடுறாரு. சரிங்களா? இப்போது இந்த மாதிரி இந்த பரஸ்பர சேவையை கண்டுவிட்டு ஷாமா வேடிக்கை செய்ய ஆரம்பித்தார். இது நன்றாக இருக்கிறதே, கடவுளும் பக்தையும் ஒருவருக்கொருவர் சேவை செய்து கொள்வதை காண்பது அற்புத காட்சியாகும் என்றார். அவளது விசுவாசமான சேவையை சேவையை கண்டு பாபா அவளை மெதுவான மிருதுவான அற்புதமான குரலில் ராஜா ராமா ராஜா ராமா என்று அப்போதிலிருந்து எப்பொழுதும் ஸ்மரிக்கும்படியாக கூறி, இதை நீ செய்து வந்தால் உனது வாழ்க்கையின் நோக்கத்தை நீ எய்துவாய். ஏன்னா இங்கே எவ்வளோ கஷ்டப்படுறது எல்லாமே வந்துட்டு உன்னுடைய வாழ்க்கையின் நோக்கம் நோக்கமான அந்த இறை இறைநிலையை நம்ம போய் அடையணும் அப்படின்னு தான் நாங்கள் இத்தனை ஜென்மங்களாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டுட்டு நீ இவ்வளோ வந்து உன்னுடைய ஆன்மா வந்துட்டு க கஷ்டப்பட்டு வந்திருக்கு. என்ன அப்போது அதற்காக பார்த்தீங்கன்னா நீங்கள் எப் நம்ம எப்போவுமே ராஜா ராமா ராஜா ராமா சரிங்களா? அந்த அந்த ஒரு வார்த்தையை மட்டும் நம்ம அவர் பாபா அவர் எப்பயுமே அவர் யாருமே என்ன வணங்குங்க, என் பேரை சொல்லுங்கன்னு அவர் சொன்னதே கிடையாதுங்க. அவர் சரியா? அவர் விஷ்ணு சகஸ்ரநாமம் படிங்க, பாகவதம் படிங்க, இதை தான் அவர் சொல்லிப்பார். சரியா? பாருங்க, ராஜா ராமா ராஜா ராமா அப்படின்ட்டு நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டே நீ வந்து சொல்லிக்கிட்டே நீ வந்து இருக்க அப்படின்னா, இதை நீ செய்து வந்தால் உனது வாழ்க்கையின் நோக்கத்தை நீ எய்துவா. ஏன் தெரியுமா? ராமா ராமர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ராஜாவாக இருந்தார். ஆனால் ராஜா வாழ்க்கையை அவர் வாழலை. சரிங்களா? அவருடைய மனது முழுக்க கஷ்டம், துக்கம், கவலை. அவர் சந்தோஷத்தையே அவர் வந்துட்டு வந்து அவருடைய வாழ்நாளில் பெரும் பெரும் பகுதி வந்துட்டு அவர் வந்து பார்க்கல. அதே மாதிரி தான் சீதாவும் சீதாவும் சீதா அம்மாவும் பார்த்தீங்கன்னா அவங்களும் அவங்க வாழ்க்கை வாழ்நாள் வாழ்நாளில் பெருமளவு நாட்களில் வந்து துக்கத்திலேயே தான் வாழ்ந்தாங்க. அவங்க அவங்க வீட்டுக்காரர் வந்துட்டு அவ அவங்கள வந்துட்டு தப்பாக நினச்சிட்டாரு அப்படிங்கிற ஒரு ஒரு மன வருத்தமே வந்து அந்த லக்ஷ்மணன் வந்துட்டு எவ்வளோ சொல்வார். அது நம் நம்ம வந்து எம் எம் எங்கள் அண்ணன் வந்து உங்களை தப்பாக நினைக்கல, ஆனால் வந்து ஊர் உலகத்துக்காக ஊர் வந்து அந்த அந்த நாட்டு மக்களுக்காக அவர் வந்து உங்களை உங்களை வந்து காட்டில் விட்டுட்டு வர சொன்னார் அப்படின்ட்டு அவர் அவர் லக்ஷ்மணன் வந்துட்டு சொல்வார். அந்த மாதிரி சொன்னால் சொன்ன சொல்லும்போது கூட அந்த சீதாம்மா வந்துட்டு அதை வந்து அவங்க அவங்களால வந்து ஏற்றுக்க முடியல. எப்படி வந்துட்டு வந்து எப்படி அது அவர் யாரோ யாரோ என்னமோ சொன்னாங்க அப்படிங்கிறதுக்காக அவர் எப்படி என்னை வந்துட்டு வந்து ஒதுக்கி வைக்கலாம் ஆ அப்படின்ட்டு நான் வந்து அவர் மேலே அவ்வளோ ஒரு நம்பிக்கையும் பாசமும் அவங்க வச்சுருந்தாங்க அவர் மேலே. அப்போ எனக்கு வந்து அவர் ஒரு தீங்கு பண்ணலை, எனக்கு அவர் தீங்கு பண்ணதா ஆகாதா, அந்த அந்த தீங்கு அந்த அவரை வந்து நல்லா வைக்குமா அப்படின்ட்டு அந்த அம்மா வந்துட்டு ரொம்ப அழுவாங்க. அந்த நயன்தாரா நடிச்சிருக்காங்கல்ல, ஆ அவங்க அவங்க தான் அந்த கேரக்டராகவே அவங்க மாறி நடிச்சிருப்பாங்க தெரியுங்களா அந்த படத்தில். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டாடணுங்க அவங்கள. நிஜமாலுமே சொல்கிறேன், அந்த படத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது அந்த சீதாங்கிற கேரக்டராகவே அவங்க மாறி இருப்பாங்க பார்த்தீங்களா. அதெல்லாம் வந்து ஒரு திறமைங்க, புரியுங்களா? அதெல்லாம் வந்து அப்படியே அந்த கேரக்டராக மாறி அவங்க வந்து நடிச்சிருப்பாங்க அந்த படத்தில். சரிங்களா? நயன்தாரா ஏன்னா இப்போது அது மாதிரி இப்போது அப்போ ராஜாவும் அந்த ராமனும் வாழ சீதாவும் வாழ, அதனால தான் பார்த்தீங்கன்னா அவங்க இன்னைய வரைக்கும் என்ன நம்ம மக்களுடைய மனதில் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா? புரியுதுங்களா? புரியுதுங்களா? இப்போ நம்மளும் பார்த்தீங்கன்னா யார் மக்கள், பொதுமக்களான நீங்களும் என்ன உங் உங்கள் குடும்பத்தினருடைய ம இந்த மனதில் நீங்கள் வாழணும் அப்படின்னா அந்த சுயநலத்தை விட்டுட்டு அந்த உங்கள் குடும்பத்தில் இரு வந்து இருக்கிறவங்களுக்காக நீங்கள் வாழுங்க. உங்கள் உங்கள் ஃபேமிலியில் இங்கே இருக்கிறவங்களுக்காக நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்க மட்டும் கிடையாது, உங்களுக்கு நான் உங் உங்கள் வே உங்கள் பரம்பரையிலேயே உங்கள் பரம்பரையே வந்து உங்களை மறக்காது, உங்களை வாழ்த்தும். சரியா? அந்த மாதிரியான ஒரு நிலையை வந்துட்டு நமக்கு பாபா வந்து தராரு. சரியா? நம்ம நம்ம வந்து சமாதி நிலையை வந்துட்டு அடையலாம். சரியா? அப்போது இந்த இல்லறத்தில் வந்துட்டு இருக்கிற இருக்கிறவங்களும் இல்லறத்தில் வந்து இருந்து கொண்டே நம்ம நம்ம வந்துட்டு கடவுள்கிட்ட போய் சேர முடியும். நம்ம அந்த அந்த இறைநிலையை வந்து நம்ம அடைய முடியும். நம்மளுடைய வந்து ஒரு இந்த வம்சத்துக்கே நம்ம ஒரு வழிகாட்டியாக, ஒரு ரோல் மாடலாக நம்ம வந்து வாழ முடியும். சரிங்களா? என்னுடைய நோக்கமும் வந்துட்டு அதுதான். என்ன மாதிரி நீங்கள் எல்லாருமே என்ன மாதிரி நீங்கள் மாறணும். நான் நான் கூட இங்கே வந்து எங்கள் இங்கே அண்ணா கிட்ட சொன்னேன், எங்கள் அண்ணா கிட்ட சொன்னேன், என்ன இது மாதிரி நீங்கள் நீங்கள் வந்துட்டு அண்ணியா, எங்கள் அண்ணி வந்துட்டு எப்படின்னா, எங்கள் செகண்ட் அண்ணி எங்கள் செகண்ட் அண்ணி வந்து எப்படின்னா அவங்க வந்துட்டு ஒரு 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 கொத்து வந்து பின்னு, நம்ம நம்ம சேஃப்டி பின்னு இல்லை பூ குத்துற பின்னு இருக்குல்ல, அதை வாங்கினா என்னங்க ஒரு அட்டையில் எத்தனை பின்னு எத்தனை இருக்கும்? நம்ம பூ குத்துற பின்னுன்னு வச்சுக்கோங்களேன், பூ பூ குத்துற பின்னு அண்ணா அது எத்தனை இருக்கும்? எத்தனை இருக்கும்? ஒரு பத்து இருக்குமா? சரி, ஒரு டுவெண்ட்டி இருக்கட்டுமே. ஆனால் அதை அதை அவங்க ஆறு மாதம் வச்சுப்பாங்க. புரியுதா? அது ஆறு மாதம் எனக்கு ஒரு வருஷம் கூட அவங்க வச்சுப்பாங்க. அவ்வளோ பொறுப்பு, அவ்வளோ அவ்வளோ கேர்ஃபுல்லாக, அவ்வளோ வந்து ஒரு ஒரு கவனமாக என்னங்க அவங்க வந்துட்டு இருப்பாங்க. அப்படின்னு அந்த மாதிரி என்னங்க பணத்தை அவங்க சேமித்து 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 தான் அவங்க ரெண்டு பிள்ளைங்களையும் வந்துட்டு லட்சக்கணக்கில் காசு கொடுத்து எம்பிபிஎஸ்எஸ் வந்து சே இது சேர்த்து சேர்த்துருக்காங்க. தெரியுங்களா? ஏன்னா அவங்க அவ்வளோ சிக்கனம், அவ்வளோ சிக்கனமாக இருந்து அவங்க வந்து செலவு பண்ணலாம் அவங்களுக்காக. ஆனால் அவங்க அதை அந்த பிள்ளைங்க மேலே வச்சு வச்ச ஒரு அன்பு, ஒரு பாசங்க அது. அதை அதை நம்ம தப்புன்னு சொல்ல சொல்லக்கூடாதுங்க. புரியுதுங்களா? அதனால் அவங்க அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு புத்திசாலித்தனமாக, ஒரு திறமையாக அவங்க வந்து செயல்பட்டு அந்த குழந்தைங்க அந்த குழந்தைகளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நான் வந்து அமைச்சு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க வந்து அவங்க வாழ்க்கையை வந்து நடத்துகிறாங்க இல்லையா? அதெல்லாம் நம்ம தெரிஞ்சு நம்மளோட வாழ்க்கையில் நம்ம எல்லாம் ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? நான் அதை தான் சொல்வேன். எங்கள் செகண்ட் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேர் வந்து குமரகுருபன். அவர் பயங்கரமான புத்திசாலி தெரியுங்களா? அவர் பயங்கரமான புத்தி புத்திசாலி. அவர் மேரேஜுக்கு முன்னாடி இதை பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய தவறுகள் வந்துட்டு அவர்கிட்ட வந்து இருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா எங்கள் ஒரு ஃபேமிலி வந்துட்டு அவருக்கு வந்து போது வந்த அப்புறமா என்ன அவர் அப்படியே டோட்டலாக அந்த குழந்தைங்களுக்காக அப்படி மா அப்படியே மாறிட்டார். சரியா? நம்ம எல்லாருமே இது தாங்க செய்யணும். சரியா? நீயா நானா அதெல்லாம் அதெல்லாம் நீ நீ நானுங்கிற வார்த்தையே அங்கே இருக்கக்கூடாது. சரியா? என்ன இருக்கணும் என்ன இருக்கணும்? நம்ம குழந்தைங்க மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரியணும். சரியா? நான் நான் பெருசாக இருந்தாலும் நான் உனக்கு கவலை இல்லை, அதே மாதிரி நீ பெருசாக இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. நமக்கு அதெல்லாம் தேவையில்லை.
சில நமக்கு அதெல்லாம் தேவையில்லை. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம பிள்ளைங்க வாழ்க்கையை நம்ம எப்படி கொண்டு எப்படி எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக சிறப்பாக நம்ம கொண்டு வரணும் கொண்டு வரோம், அதில் தான் இருக்குங்க ஒரு ஃபேமிலியோடைய எல்லாமே. என்னங்க, ஒரு ஃபேமிலியோடைய எல்லாமே, ஒரு ஃபேமிலிக்கு இந்த சமுதாயத்தில் கிடைக்கக்கூடிய, இந்த சமுதாயம் தரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் என்னங்க இதை பேஸ் பண்ணி தான் இருக்குது, ஓகேங்களா? இதை மட்டும் நம்ம நல்லா மனசில் வந்து பதிய வச்சுக்கணும். பார்த்தீங்களா, நான் டாப்பிக்கை மாற்றிட்டேன். அதான் எப்படியோ அப்படியே போயிடுவேன் நான் வேறு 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 பக்கம். சரி, இங்கே வாங்க. டைம் என்ன? ஐயோ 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 டைம் ஆயிடுச்சு. இங்கே பார்ப்பீங்களா? கொஞ்சம் லென்த்தாக போனால் இல்லை ஸ்கிப் பண்ணிட்டு போயிருக்கீங்களா? நான் விஷயத்தை சொல்லவே இல்லையே. இல்லை, இன்னும் நான் நான் இன்னும் விஷயத்துக்கே வரலையே. அப்படியே போயிருங்களா கேட்காம? சொல்லுங்கள். எனக்கு கே கேட்கணுங்கிறதுக்காக தானே நான் நான் வந்துட்டு பேசுகிறது. சரி, பரவாயில்ல, இன்னைக்கு விட்டு விட்டுடலாம். அடுத்த நான்.